உங்கள் முகம் இப்போ இருக்கிறத விட நல்லா பிரைட்டாக ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கான க்ரீம் தாங்க இது. எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, இப்போ இருக்கிற கலரை இருந்து அஞ்சு ஷேட் நல்லா இன்க்ரீஸ் ஆகி கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க, ஈஸியாக நம்ம ஸ்கின்னை ஒயிட் பண்ண முடியும். இந்த வீடியோவை ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இது பச்சை அரிசியாக இருக்கலாம், இல்லை எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை பச்சை அரிசி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கும். பச்சை அரிசி இல்லைனா கூட நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க, அதை பற்றி க பிரச்சனை கிடையாது. மொத்தத்தில் அரிசி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு சுத்தமான பசும்பால், காய்ச்சாத பசும்பால் ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த அரிசி முழுகிற அளவுக்கு பால் ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி அரிசியும் பாலும் சேர்ந்து நல்லா வந்து ஊறி வந்திருக்கும். இந்த மாதிரி பாலில் ஊற வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணும்போது நம்ம பாலோட பெனிஃபிட்டுமே நம்ம ஸ்கின்னுக்கு போய் சேருங்க. பால் வந்து நம்மளுக்கு இயற்கையாகவே கிளென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்ட் இருக்கனால நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையுமே டீப் லேயரில் போய் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது கூட வந்து உருளைக்கிழங்கு, கேரட் இந்த ரெண்டு பொருளுமே எடுத்துருக்கேங்க. இந்த ரெண்டு பொருளுமே நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு ப்ளீச்சிங் பண்ணி நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, இந்த உருளைக்கிழங்கை யூஸ் பண்ணும்போது அவ்வளோ கருப்புமே வந்து நல்லா வெள்ளை பண்ணி கொடுக்கும். ஸோ நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி நம்ம ஸ்கின் நல்லா ஒரு பிரைட் ஆகுங்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணும்போது. இது கூட விட்டமின் சி ஆன கேரட்டும் ஆட் பண்ணிக்கிறனால நம்ம ஸ்கின் நல்லா பிரைட் ஆகும். உருளைக்கிழங்கும் கேரட்டும் நல்லா காய் துருவுறத கிரேட்டரில் துருவி எடுத்துக்கோங்க. ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரிசியை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அந்த பாலோடு சேர்த்து இந்த அரிசியை வந்து நல்லா குக் பண்ணிக்கலாங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். நம்ம அரிசி வந்து வேகிறதுக்கு பால் மட்டுமே ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். அரிசி வந்து ஃபுல்லாக வேகணும் அப்படின்னு க அவசியம் கிடையாது. ஒரு முக்கால் பாதம் அளவுக்கு நல்லா வெந்தால் போதும். இது ஒரு பாதி வெந்த ஸ்டேஜில் இருக்க ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி துருவி வச்சிருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணி செய்கிறது மூலமாக நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த க்ரீம் வந்து ஒரு பத்து நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் பா நல்லா பொங்கி வந்துருச்சு இல்லையா? அந்த பாலும் அரிசியும் வந்து பாதி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சிருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணிங்க அப்படின்னா அதோட எசன்ஸுமே நம்ம பால், அரிசி இது எல்லாத்துலேயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும்.
நெக்ஸ்ட்டு இது கூட வந்து நம்ம கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மூணுமே நல்லா அந்த பால்லையே வெந்து வரணும். ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு முக்கால் பாத முக்கால் பாகம் அளவுக்கு நம்ம வெந்து வந்தாவே போதும். இந்த மூணு பொருளும் பாலில் வெந்து வரும்போது நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் மாதிரி நம்ம ஸ்கின்னை பார்லர் போனால் எந்த ஒரு எஃபெக்ட் கொடுக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்லேயே வந்து பிரைட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஒன்ஸ் இதை ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. நீங்கள் டெய்லியுமே வந்து ஃப்ரிட்ஜு திறந்து எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி வருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் யூஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் வரைக்குமே இது கெட்டு போகாதுங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம நல்லா குக் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கிறனால இது கெட்டு போகாது. நம்ம இதில் எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே ஆட் பண்ணாமல் இருக்கங்கால வெளியில் வச்சிங்கன்னா நீங்கள் கெட்டு போயிடும். ஏன்னா அதில் பால் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் கெட்டு போயிடும். நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வச்சுருக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பத்து நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பால் வந்து ஒரு பாதி அளவுக்கு சுண்டிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து சொல்லாங்க, நம்மளோட கலர் வந்து பிறந்த கலரை என்றைக்குமே மாற்றவே முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக அது கிடையவே கிடையாதுங்க. நம்ம ஸ்கின் கேர் பண்ணுறது மூலமாக, நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுறது மூலமாக நம்மளோட ஸ்கின் கலர் இப்போ எப்படி இருக்கோ அதிலிருந்து கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நாம் ட்ரை பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிவிட்டு இல்லை வெள்ளையாகலையே, இந்த வீடியோ வந்து ஃபேக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. இதை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஸ்கின் கேரும் சேர்ந்து யூஸ் பண்ணும்போது நல்லாவே பிரைட்னஸ் கொடுக்கும். நம்ம ஸ்கின் கலர் வந்து கருப்பாக இருந்துச்சுன்னா லைஃப் லாங்காக அதே கலரில் தான் இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக அவசியமே கிடையாது. நம்ம நினச்சோம்னா நம்மளோட ஸ்கின் கலரை மாற்ற முடியுங்க. எந்த ஒரு கெமிக்கல் க்ரீமும் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையாக நம்ம கடவுள் கொடுத்த அந்த பொருள்களை வச்சே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ண முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. தேவைப்பட்டால் பால் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நல்லா நல்லா அமுத்தி அமுத்தி ஸ்பூனை வச்சு நல்லா அமுத்தி பண்ணிக்கலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா சுத்தமான வெள்ளை வெள்ளை துணியில் அந்த க்ரீமை போட்டு நல்லா பிழிஞ்சிங்க அப்படின்னா தனியாக அந்த வடிகட்டி நல்லா ஃபைன் க்ரீமாக வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த க்ரீமை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் எந்த ஒரு பொருளுமே எக்ஸ்ட்ராவாக கெமிக்கல் எதுவுமே ஆட் பண்ண கிடையாது. அதனால் ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு வயசு குழந்தைங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய பொண்ணுக்கு எட்டு வயசு ஆகுது. நான் அந்த அவளுக்குமே கூட நான் இதை வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன் வாரத்தில் ஒரு நாளைக்கு. ஸோ இது எல்லாருமே பயப்படாமல் யூஸ் பண்ணலாங்க. நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அலர்ஜி ஆயிருமா, சேராமல் போயிருமா, ஒத்துக்காமல் போய் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தாராளமாக நம்பி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் அவ்வளோ சாஃப்டாக நல்லா பிரைட்டாகும். நீங்களே நம்ப மாட்டீங்க. இந்த க்ரீம் வந்து இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்னு கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் அதோட ரிசல்ட் என்ன அப்படின்றது உங்களுக்கு கண் கூட தெரியும். நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் வந்து இப்போ பண்ண வேண்டாங்க. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட் கிடச்சிதுன்னா மட்டும் நீங்கள் நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது க்ரீம் அப்படின்றத. இது நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கூட அப்படியே கூட விட்டுடலாங்க. இந்த ஆலோவேரா ஜெல் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரீம் வந்து நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அண்டர் ஐ சர்க்கிள் இருக்கும், அது இல்லாமல் நம்ம ஸ்கின் வந்து மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது நம்ம ஒரு நைட்டு ஃபுல்லாகவே நம்ம ஸ்கின்ல வச்சுருக்க போகிறோம் இல்லையா, அதனால் ஸ்கின் வந்து இதில் அரிசியெலாம் ஆட் பண்ணிக்கிறனால டைட்டன் ஆகி கொடுக்காம ஆலோவேரா யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம ஸ்கின் மாய்ஸ்சராக வச்சுருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த க்ரீமை எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை வந்து உங்கள் ஃபுல் ஃபேஸுக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போயிருங்க. காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், காலையில் பார்க்கும்போது நீங்களே ஷாக் ஆவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பிரைட் கொடுக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் ஒன் வீக் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற கலரை விட ந பல மடங்கு நீங்கள் அதிகரிச்சிருப்பீங்க. பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய பியூட்டி க்ரீம்ஸ்லாம் வந்து நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.